ஹாய் கைஸ், அப்படி இனி நம்ம பார்க்க போறது எபிசோட் செவன், நரகத்தின் பத்தொன்பதாவது தளம். எபிசோட் ஸ்டார்ட்ல ஹீரோ ஹீரோயின் அந்த கம்பெனிக்கு போக ரிசப்ஷனிஸ்ட் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்க அங்க ஒரு ப்ரொமோஷன் வீடியோ ஓடிட்டு இருக்கும். ஆனா அந்த வீடியோல இருக்க இடமோ இவங்க கேம்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற இடமோ வேற. அப்போ ஒரு ஆள் வந்து ப்ரௌச்சர் கொடுப்பான். அது பார்க்கு இப்ப ஹேர்கட்லாம் பண்ணி நல்லா இருப்பான். ஹீரோயினும் அவனை பத்தி யோசிக்க ஹீரோ என்னாச்சுன்னு கேட்பாரு. ஆனா ஹீரோயின் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டதுக்கான காரணம் கான்ட்ராக்டை சைன் பண்றதுக்கு. உள்ள போறதுக்கு முன்னாடி அவங்க போனை வெளியே வச்சுட்டு போக சொல்வாங்க. ரேங்கிங்ல இவங்க ரெண்டு பேரும் தான் ஐல இருக்காங்களா. கான்ட்ராக்டை சைன் பண்ண சொல்ல வெளியே லீ கத்திய வச்சுட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு இருப்பான். உங்க மேனேஜர் எங்கன்னு கேட்க மேனேஜரும் வருவான். உங்க டிமாண்ட் என்னன்னு அந்த மேனேஜரும் கேட்க, என்ன கேம்டா இது, கேம்ல செத்து போனா ரியாலிட்டியில கோமாக்கு போயிடுறாங்க. ஆனா அந்த மேனேஜரும் எதுவும் புரியாம என்ன சொல்றீங்கன்னு கேட்க, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என் கேவை எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க, அப்புறம் டாங்கு அவனை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க, அதுக்கப்புறமா எங்க மூணு பேருக்கும் காம்பன்சேஷன் அமௌண்ட் வேணும். ஹீரோயினிங்க அவங்க டவுட் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஒருவேளை கேம்ல செத்து போனா என்ன ஆகும்னு கேட்க அந்த கம்பெனியோட எம்ப்ளாயும் செத்து போனா நீங்க கேமை விட்டு வெளியே வந்துருவீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்வான். அப்புறம் எப்படி டாங் மட்டும் கோமாக்கு போனான்னு கேட்டா அதுக்கு வேற ஏதாவது ரீசன் இருக்கும்னு சொல்வான். சரி அப்ப கே எங்கன்னு கேட்டா அவன் லைட்டா முழிப்பான். இங்க லீ கத்திய வச்சு எல்லாருக்கிட்ட மிரட்டிட்டு இருக்க அவனுக்கு ஒரு கால் வரும். அட்டன் பண்ணா பேசுறது கே. எங்கடா இருக்கன்னு கேட்டா அவன் லிங்ஷூயில இருக்கானா. அங்க என்னடா பண்றேன்னு கேட்டா அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டானா, அதனால கொஞ்ச நாளைக்கு மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கானா. அவன் போனு டப்பா போனா, அதனால தூக்கி போட்டுட்டு புது போன் வாங்கிக்கிட்டானா. அவன் ஓடி போகும்போது இவங்க ரெண்டு பேரும் எழுப்பலான்னு பார்த்தானா, இவங்க ரெண்டு பேரும் மயக்கத்துல இருந்தாங்களா, அதனால எழுப்பலையாம். இவன் சொல்ற கதெல்லாம் ஓகே தான், ஆனா இத்தனை நாளா பேசாம எப்படி லீ கத்தி காட்டி மிரட்டிட்டு இருக்கும்போது கரெக்டா கால் பண்றான். லீயும் டாங்க பத்தி சொல்ல அவன் பிஸியா இருக்கேன்னு சொல்லி காலை கட் பண்றான். இங்க ஏனேனும் கே பத்தி கேட்க அதை நீங்க லீ கிட்ட தான் கேட்கணும்னு சொல்வாரு. சரி கேக்கு முன்னாடி ஒருத்தர் செத்து போனானே பார்க்கு, அவனை பத்தி ஹீரோயின் கேட்க அவன் அந்த கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு இன்ஜினியரா, எல்லா கேம்லயும் த்ரீ செகண்ட்ஸ் அவன் இருப்பானா, இப்ப கூட அவன் வெளியே தான் இருக்கான், மீட் பண்றீங்களான்னு கேட்க ஆல்ரெடி ஹீரோயின் தான் பாத்துருக்காங்களே அதனால வேணாம்னு சொல்லிடுவாங்க. இப்ப லீயோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணதுனால மேனேஜர் லீயை கூட்டிட்டு போவாரு. அங்க லீ அங்கிள பாப்பான். ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் சைன் பண்றதுக்காக கூட்டிட்டு போவாங்க. லீய வெளியவே போனை வைக்க சொல்ல அவனும் போனை வைப்பான். உள்ள போய் நீங்க சைன் பண்ணுவீங்களான்னு கேட்க அவன் சைன் பண்றேன்னு சொல்வான். ஆனா டாக்குமெண்ட்டை பாக்கணும்னு அவன் டாக்குமெண்ட்டை போட்டுட்டு இருக்க தண்ணி கேட்டா அந்த மேனேஜரை வெளியே அனுப்புவான். இவன் கிட்டதான் ரெண்டு போன் இருக்கே, கேவோட போன், அதை எடுத்து போட்டோ எடுத்துப்பான். இங்க ஹீரோ எல்லாம் ஓகே, ஆனா ஹெட்செட் போடாம எப்படி நாங்க கேமுக்கு போறோம்னு கேட்க அதுதான் இவங்களோட லேட்டஸ்ட் டெக்னாலஜியா. ஒன்ஸ் அந்த ஹெட்செட் போட்டாலே பிரெயின் வேவ்ஸ் எல்லாம் இவங்க அனலைஸ் பண்றாங்களாம். அது மூலமா டைம் வரும்போது ட்ரீம் மூலமா இவங்க கேம்குள்ள என்டர் ஆவாங்களாம். இப்ப ஹீரோயினும் நாங்க சைன் பண்ணலன்னா என்ன ஆகும்னு கேட்க ஒன்னும் ஆகாது, கேமை விட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனா அவங்க விட மாட்டாங்க. நீங்க எவ்வளவு சூப்பரா விளையாடுவீங்க தெரியுமா, அதுவும் நீங்க அந்த கேம்ல இருக்கும்போது வேற லெவல்ல இருப்பீங்கன்னு ஹீரோயினை புகழ்ந்து பேச, ஆனா ஹீரோயின் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஹீரோவும் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாரு. வெளியே வந்தா அங்கிள் லீ ரெண்டு பேரும் வெளியே வருவாங்க. லாஸ்டா ஜோவும் வெளியே வருவா.
ஜோ ஹீரோயினை பார்த்தோன்னே ஸ்மைல் பண்ணுவா. ஆனா ஹீரோவை பார்க்கும்போது அவளுக்கு ஹீரோவை சுத்தமா பிடிக்காது. நீ கான்ட்ராக்ட சைன் பண்ணிட்டே ஹீரோயினை கேட்க அவ சைன் பண்ணிட்டா. இந்த டாக்டர் தான் சொல்லிருப்பானே ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு, தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சைன் பண்ணிருப்பா. ஹீரோயினும் வா அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணலாம்னு சொல்ல அவ வரமாட்டா. இது என்னோட சாய்ஸ், என்னோட டிசிஷன், என்னை விடுன்னு கோவமா கத்திட்டு போயிடுவா. அதனால ஹீரோயினும் வேகமா போய் அவங்க கான்ட்ராக்டை சைன் பண்ணிடுவாங்க. பின்னாடியே ஹீரோவும் போய் கான்ட்ராக்டை சைன் பண்ணிடுவாரு. இப்ப கார்ல ஹீரோயினும் நீங்க கான்ட்ராக்டை சைன் பண்ணிருக்க வேணாம், நான் ஜோக்காகலாம் கான்ட்ராக்டை சைன் பண்ணல, நான் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு தான் கான்ட்ராக்டை சைன் பண்ணேன். ஹீரோயின் சொல்றது பொய்ன்னு ஹீரோக்கும் தெரியும். அதனால லைட்டா சிரிச்சுட்டு எனக்கும் ஆர்வமா இருந்தது, அதனால தான் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நானும் சைன் பண்ணேன். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு ஒரு கால் வரும். அவங்க பாட்டி ஹீரோயின் வீட்டுக்கு போறதா ஒரு பிளான். ஆனா ஹீரோயினால இப்ப போக முடியாது. இதை ஹீரோயின் அவங்க பாட்டி கிட்ட சொல்ல பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போவோம், என்னால முடியலமான்னு அவங்க கத்த பதறி போய் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவாங்க. அங்க போனா பாட்டி டடடா சர்ப்ரைஸ்னு கதவு ஓபன் பண்ணுவாங்க. ஹீரோயின் கூட ஹீரோ வந்ததுனால ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டுன்னு நினைச்சுப்பாங்க. பாட்டி ஹீரோவை இழுத்துட்டு உள்ள போயிடுவாங்க. தான் ஹீரோயினோட சீனியர் சப்ஸ்டிடியூட் டீச்சர்னு சொல்லி பாட்டி கிட்ட அறிமுகமா இருப்பாரு. பாட்டிக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சிடும். ஹீரோயின் கிட்ட போய் அந்த பையன் ரொம்ப நல்லா இருக்கான், உனக்கு பிடிக்கும்னா சொல்லு, நான் சப்போர்ட் பண்றேன். இதெல்லாம் கேட்டு ஹீரோவும் சிரிச்சிட்டு இருப்பாரு. லீ ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்திருப்பான். இப்ப சப்போர்ட்டுக்கு யாரும் வேற இல்லையா. இப்ப லீ போய் கேட்டா அவன் துரத்தி துரத்தி அடிப்பான்னு அந்த பிளானை டிராப் பண்ணிடுவான். இவன் வாட்டர் வாங்கி குடிச்சிட்டு இருக்கும்போது யாங்கு கிராஸ் பண்ணி போவான். இவனும் பின்னாடியே போய் பார்த்தா அந்த காசு கொடுக்க வேண்டியவன் அவன் யாங்கோட அப்பா. யாங்கும் காசு கேட்டுதான் வந்திருப்பான். ஆனா அவங்க அப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரு. இப்ப லீயும் தனியா யாங்க கூட்டிட்டு போய் இங்க பாரா நைன்டீன்த் ஃப்ளோர் கேமுக்கு இன்னைக்கு நைட்டு நீங்க வருவ. அவனும் சந்தோஷமாமா டோடோவை மீட் பண்ண போறேன்னு. டேய் உனக்கு புரியுதா இல்லையா, அந்த கேம்ல செத்து போனா ரியாலிட்டியில கோமாக்கு போயிடுவோம். இப்படி லீ சொல்ல அவன் நம்ப மாட்டான். அப்ப லீ டாங்கோட போட்டோ எடுத்து காட்டுவான். அதை பார்த்த உடனே தான் யாங்கும் பயப்படுவான். உனக்கு இன்னும் டவுட் இருந்தா நீ போய் ஹீரோயினை கேளுன்னு சொல்ல. இதெல்லாம் எதுக்காக லீ இவன் கிட்ட சொல்றானா, இப்ப லீ கேம்ல தனியா இருக்கான்ல, அதனால ஹெல்ப்புக்காக இவன் கிட்ட கேட்பான். இங்க பாருடா, உங்க அப்பா எனக்கு காசு கொடுக்கணும், அதனால நீ எனக்கு ஹெல்ப் பண்ற, ஒருவேளை நீ ஹெல்ப் பண்ணல நான் உன்னை கேம்லயே கொன்றுவேன்னு மிரட்டுவான். இப்படியாடா ஹெல்ப் கேக்குறது. ஹீரோயின் வீட்ல இருக்க ஹீரோவும் அவங்க பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோயினோட சின்ன வயசு போட்டோவை பாப்பாரு. ஹீரோ சின்ன வயசுல ஹீரோயினை எங்கேயோ மீட் பண்ணிருக்காரு, அது ஞாபகம் வரும். ஹீரோயின் அந்த போட்டோல ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ஹீரோயினுக்கு பதினோரு வயசு இருக்கும்போது ஹீரோயினுக்கு ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகும். அந்த கார் ஆக்சிடென்ட்ல ஹீரோயின் தன்னோட அம்மாவையும் தன்னோட சிரிப்பையும் இழந்திருப்பாங்க. அவங்க அப்பாவுக்கு சுத்தமா ஹீரோயினை பத்தி கவலை இல்ல. ஹீரோயின் அங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப குப்பை தொட்டியில ஒரு பெண்ணை பார்ப்பாங்க. இதே மாதிரி பெண்ணை யூஸ் பண்ணி தான் அவங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த பெண்ணை எப்படி தன்னோட வீட்டுல ஹீரோயின் பாத்துட்டு இருக்க?
ஹீரோ என்னாச்சுன்னு கேட்பாரு. இது அந்த கம்பெனியோட பெண். ஹீரோயினும் தன்னோட பாட்டி கிட்ட கேட்க அவங்க ஹீரோயினோட ரூமை கிளீன் பண்ணும்போது கீழே இருந்த பெண் இருந்துச்சான். ஹீரோயினும் தன்னோட ரூமுக்கு போய் பாக்குறாங்க. அங்க இருந்த எல்லா பொருளும் மாறி மாறி இருக்கும். அப்படின்னா அந்த ரூம்குள்ள யாரோ வந்திருக்காங்க. ஹீரோயின் இந்த பெண்ணை கம்பெனில மட்டும் பார்த்திருக்க மாட்டாங்க, அந்த டாக்டர் ஜியா அவன்கிட்டயே பார்த்திருப்பாங்க. இதை ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோயின் ரூமுக்கு வந்ததும் அந்த டாக்டர் தான். அவன் எதையோ தேடி இருப்பான். அதுக்கப்புறமா அவன் பாஸ்க்கு கால் பண்ணி இங்க அவனை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைன்னு இன்ஃபார்ம் பண்ணிருப்பான். இப்ப ஹீரோயின் மாஸ்க் போட்டுட்டு அந்த டாக்டரே பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் ஒரு நியூரோ சர்ஜன். அவனுக்கும் இந்த கம்பெனிக்கும் என்ன சம்மந்தம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போக அவன் காரை டக்குன்னு ஸ்டாப் பண்ணுவான். ஹீரோ டாக்ஸி ஸ்டாப் பண்ண வேணாம், கிராஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்வாரு. அந்த டாக்டருக்கு டவுட் இருந்ததா ஸ்டாப் பண்ணிருப்பான். அவன் ஹாஸ்பிட்டலே கண்டுபிடிச்சிருப்பான் அவன் பெண் மிஸ் ஆகுதுன்னு. ஹீரோ ஹீரோயின் தான் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாஸ்க் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களே, அதை அவன் பார்த்திருப்பான். இப்ப அவன் பாஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவான் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. அந்த பாஸும் சீக்கிரமா அவங்களை முடிச்சிருன்னு ஆர்டர் பண்ணுவான். லீ சொன்னதை கேட்டு பயந்து போன யாங்கும் ஹீரோயினுக்கு கால் பண்ணிருப்பான். ஆனா ஹீரோயின் அட்டன் பண்ணிருக்க மாட்டாங்க. ஹீரோயின் எதுக்கு தான் ஃபோன் வச்சிருக்காங்களோ, மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்டாங்க, கால் பண்ண அட்டன் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டி கிட்ட பேசுறதுக்கு மட்டும் தான் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க போல. யாங்கும் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு வந்து ஹீரோயின் பத்தி கேட்க அவனுக்கு ரூம் நம்பர் தெரியல. ஹாஸ்டல் வார்டன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு செக்யூரிட்டிக்கு கால் பண்ண, ஐயோ ஆண்டி நீங்க கூப்பிடவே வேணாம்னு அவன் ஓடி போயிடுவான். ஜோவும் பூனைக்குட்டிக்கு சாப்பாடு வச்சுட்டு பூனைக்குட்டி கிட்ட பேசிட்டு இருப்பா. நான் ஸ்ட்ராங்கா இருந்தா அவன் என்கிட்ட நல்லா பழகுவான்ல. வர வழியில யாங்கு ஜோவை பாத்துருவான். டூடோவை பத்தி கேட்க ஜோக்கு தெரியாது. நீ அவளை பத்தி கேட்கறேன்னு ஜோவும் கேட்க, ஏன்னா நான் அவன்கிட்ட சொல்லணும் இந்த கேம்ல செத்து போனா ரியாலிட்டியில கோமாக்கு போயிடுவாங்கன்னு. ஜோவோ இது யார் உன்கிட்ட சொன்னதுன்னு கேட்க, அப்போ உனக்கு தெரியும் லீ தான் சொன்னா. இவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஜோக்கு அந்த பேய் சிரிக்கிற சத்தம் கேட்கும். இவங்க கூட நீ இருக்க வேணான்னு சொல்லும். அந்த சத்தத்தை கேட்டு ஜோவும் பயப்படுவா. அவ கையெல்லாம் நடுங்கிறத பார்த்து யாங்க என்னாச்சுன்னு கேட்பான். ஜோவும் எனக்கு டோடுனா யாருன்னு தெரியாது, எனக்கு வேற வேலை இருக்குன்னு ஓடி போயிடுவா. ரூமுக்கு போய் இவ ஹீரோயின் பைக் ஓட்டும் போது எடுத்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பா. இவ ஹீரோயினை மிஸ் பண்றா. நானும் அந்த அடிப்பட்ட பூனைக்குட்டியும் ஒண்ணுதான், எப்ப வேணா எங்களை தூக்கி போட்டுடலாம், இல்ல நான் அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்ல அதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye guys, have a nice day.